என்ன அடையாளங்கள் இதற்கு ஒருவன் லைலத்தில் கதிருடைய இரவை அடைகிறான் என்பதை அவன் எப்படி அடையாளத்தை கொண்டு ஓரளவு முடிவு செய்ய முடியும் அல்லாஹுடைய தூதர் சல்லாஹு அழகி வசல்ல சொன்னார்கள் லைலத்தில் கதிருடைய இரவை நீங்கள் அடைந்தால் அல்லாஹுடைய தூதருக்கு முன்னால் அந்த இரவைப் பற்றி பேசப்படுகிறது அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் அந்த இரவில் சந்திரன் இருக்கும் ஒரு பவுலை பாதியாக வெட்டினால் எந்த அமைப்பில் இருக்குமோ ஒரு பவுல் அதை பாதியாக வெட்டினால் எந்த அமைப்பில் இருக்குமோ அந்த அமைப்பில் அந்த இரவுடைய சந்திரன் இருக்கும் அல்லாஹுடைய அழகி சொல்ல சொன்னார்கள் லைலத்தில் கதிர் அந்த லைலத்தில் கதிருடைய இரவு லேசான ஒரு இரவாக இருக்கும் வெளிச்சம் சூழ்ந்த முழுவதுமான வெளிச்சமான ஒரு இரவாக இருக்கும் அந்த நாளுடைய அந்த லைலத்தில் கதிருடைய நாள் அதிகமான வெப்பமானதாகவோ அதிகமாக குளிர்ச்சியானதாகவோ இருக்காது நடுநிலையோடு இருக்கும் அந்த நேரத்திலே சூரியனுடைய காலை நேரத்தின் சூரியனுடைய அந்த சிகப்பு நிறம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும் என்று அல்லாஹனுடைய தூதர் சொல்லல்லாக அழகிய செல்லம் அவர்கள் சொன்னார்கள் மேலும் அல்லாஹுடைய தூதர் சொல்லல்லாக அழகிய செல்லம் சொன்னார்கள் லைலத்தில் கதிருடைய இரவில் விழிக்க உதிக்கக்கூடிய சூரியனுக்கு கதிர்கள் இருக்காது சூரியனுக்கு கதிர்கள் இருக்காது இந்த அடையாளங்கள் தான் எல்லாம் அவனுடைய தூத சொல்லாக அழகுவ செல்லும் சகைகான அடிப்படையில் இன்னும் சில அடையாளங்களை சொன்னார்கள் எரிகற்கள் அந்த இரவில் வீசப்படாது ஷைத்தானை விரட்டுவதற்காக எரிகற்களை எதிர் எரி நட்சத்திரங்களை மலக்குகள் வீசுவார்கள் அது இந்த இரவில் வீசப்படாது என்று அல்லா அவருடைய தூதர் சொல்லல்லாஹழகுவ செல்லும் சகைகான அதிதின் அடிப்படையில் சொன்னார்கள் இது மட்டுமல்லாமல் இன்னும் மக்களிடத்திலே சில புழக்கத்திற்குரிய ஹதீதுகள் எல்லாம் இருக்கிறது லைலத்துல் கதருடைய இரவை அடைந்தால் நாய் குறைக்காது இருக்கிறதா இல்லையா கேள்விப்பட்டிருக்கீங்களா இல்லையா யார் அறிவித்த ஹதீதுகள் இதெல்லாம் அல்லாஹருடைய தூதரா மாதல்ல அழியாத பில்லா இதுவெல்லாம் பலகீனமான இட்டு இட்டுக்கட்டப்பட்ட அறிவிப்புகள் இது மட்டும்தான் சகைகான ஹதீரின் அடிப்படையில் அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹோ அழிகுவ செல்லும் லைலத்துல் கதருடைய இரவுக்கு கூறிய அடையாளங்களாகும் அல்லாஹோ என்க அல்லாஹருடைய தூதரிடத்திலே கேட்டார்கள் அல்லாஹுடைய தூதரு இந்த லைலத்தில் கதருடைய இரவை அடைந்தால் நாங்கள் என்ன செய்வது கேள்வி எவ்வளவுங்க பெரிய கேள்வி அப்படிதானே முழு இறக்க முழு இரவும் நாங்கள் என்ன அமல் செய்வது எதை கொண்டு அதை வரவேற்பது என்ன கூறுவது அந்த லைலத்தில் கதருடைய இரவை அடைந்தால் அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அழிக்கு செல்ல சொல்லுங்கள் அவர்கள் சொன்னார்கள் அந்த லைலத்தில் கதருடைய இரவை அடைந்தால் ஆயிஷா அவர்களை இந்த துழாவை ஓதுங்கள் ஒரு பக்கத்தை பக்கத்திற்குள்ளடக்க கூடிய ஒரே வரியில் மூன்று வாக்கியங்களை கொண்டாண் அப்படி என்ன பொக்கிஷம் இருக்கிறது இந்த துறாவை அல்லாஹுடைய தூதர் இந்த இரவுக்கு ஓதுவதன் கூறிய ஓதுவதற்காக கூறிய காரணம் என்ன எவ்வளவோ நீளமான துராக்கள் இருக்கிறது எவ்வளவோ அல்லாவை புகழக்கூடிய வார்த்தைகள் இருக்கிறது அல்லாஹுடைய தூதர் சொல்லா செல்லம் இந்த வார்த்தையின் அமைப்பை ஆக்கியதன் காரணம் என்ன அல் அல் கஃபூர் இந்த இரண்டும் அல்லாஹுடைய பெயர்கள் ஆனால் இரண்டுக்கும் அர்த்தத்தை வெளிப்படையாக பார்த்தால் மன்னித்தல் என்று அர்த்தமாகும் மன்னிப்பவன் என்று பொருள்படும் அல்லாஹ் ஹும்ம இன்னக அஃபு அல்லாஹ் ஹும்ம இன்னக கஃபுர் வெளிப்படையாக பார்த்தால் இரண்டும் ஒன்றுதான் ஆனால் அரபி மொழியின் விளக்கத்தோடு பார்த்தால் இரண்டும் ஒன்று அல்லாஹுவை அல்லாஹ்வே இன்னக கஃபுர் என்று கூறாமல் இன்னக அஃபுன் என்ற அல்லாஹ்வுடைய தூதர் இந்த லைலத்தில் கಂದ್ರுட இரவில் கூறியதன் காரணம் என்னவென்றால் நல்ல கவனிங்க கஃபுர் பாவங்களை மன்னிப்பவன் நாம் பாவம் செய்து அல்லாஹுடத்திலே பாவம் தேடினால் என்னுடைய புத்தகத்தில் பதியப்பட்ட அந்த பாவம் மன்னிக்கப்படும் ஆனால் அந்த பாவம் மறைக்கப்படாது எடுக்கப்படாது அந்த புத்தகத்தில் இருந்து அல்லாஹ் ரபுல் ஆலமின் நல்லவர்களை நாளை மறுமையில் விசாரணை செய்வான் எப்படி அல்லாஹுடைய தூதல்லு அழகுவ செல்லும் சொன்னார்கள் நாளை மறுமையில் அல்லாஹிற்கும் அடியானுக்கும் இடையே ஒரு திரை போடப்படும் அந்த திரைக்குள் அல்லாஹும் அந்த அடியானும் இருப்பார்கள் அல்லாஹ் அந்த அடியானை நெருக்கமாக்குவாள் நெருக்கமாக்கி கேட்பான் தாரிஃபு தம்ப கதா தாரிஃபு தம்ப கதா இந்த பாவம் உனக்கு தெரியுமா இந்த பாவம் உனக்கு நினைவிருக்கிறதா இந்த பாவத்தை நீ அறிவாயா இந்த அல்லாஹ் ரஃப்புலாதமீன் அவன் செய்த பாவம் அவனுக்கு நினைவை அல்லாஹ் ஏற்படுத்துவான் விசாரிக்க மாட்டான் நினைவை ஏற்படுத்துவான் அவன் சொல்லுவான் யாரப்யா அரிஃப் யாரப்யா அரிஃப் யாரப்யா அரி அறிவேன்யா அல்லா அறிவேன்யா அல்லா அறிவேன்யா அல்ல மறைக்க முடியாது அல்லாஹு இடத்தில் அல்லாஹு அப் குலாலமியின் இடத்திலே அவன் அல்லாஹ் அவனிடத்திலே அந்த பாவங்களை என்ன ஆரம்பித்தவுடன் அவன் என்னை கொள்ளுவான் அவ்வளவுதான் அழிந்தேன் நான் அல்லாஹ் என்னை பாவத்தை நினைவுபடுத்துகிறான் நான் அழிந்தேன் இதுவெல்லாம் மன்னிக்கப்பட்டு விட்டு நினைத்தேன் ஆனால் இப்போது நினைவு காட்டப்படுகிறது எனக்கு தண்டனை தான் அந்த அடியான் என்னும் பொழுது அல்லாஹ் அவனை நெருக்கமாக்கிச் சொல்லுவான் அடியானை கவலைப்படாதே இன்னி சத்தர்துகா அலை கஃபித்துன்யா அஃபிருஹா லக்கல்யும் இந்த உலகத்திலே நீ செய்த எல்லா பாவங்களையும் நான் மறைத்தேன் இப்போது யாரும் அறியாமல் மன்னிக்கிறேன் சென்று விடு என்று ஹெசாப யசீரா இதுதான் நாளை மறுமையில் விசாரிக்க விசாரிக்கக்கூடிய விசாரணையின் முறை முமிங்களுக்கு எளிதான விசாரணை இப்படித்தான் அமையும் ஆனால் பாவிகளுக்கு அல்லாஹ் துருவ ஆரம்பிப்பான் யாரை அல்லாஹ் துருவி துருவி விசாரணை செய்கிறானோ அவன் நிச்சயமாக வேதனை செய்யப்படுவான் அல்லாஹுடைய தூதர் அழகிய சொன்னார்கள் ஏன் செய்தாய் எதற்காக செய்தாய் யாருக்காக செய்தாய் இந்த அமலை எதற்காக செய்தாய் என்று அல்லாஹு ரபுல் அலமின் கேட்பான் நாமெல்லாம் அறிந்த நபிமொழிதான் மூவரை அல்லாஹு ரபுல் ஆலமின் வறுமையில் விசாரணை செய்வான் ஒருவர் ஷஹீத் ஒருவர் குர்வானை ஓதுபவர் ஒருவர் அல்லாஹுடைய பாதையில் செலவு செய்தவர் ஷஹீதை அழைத்தல்லா என்ன கேட்பான் நீ செய்த பாவம் நினைவுக்கு இருக்கிறதா என்று கேட்பானா அல்லாஹ் கொடுத்த அருகொடையை கொண்டு நீ என்ன செய்தாய் அவர் என்ன சொல்லுவார் பாதையில் போராடி மரணித்தேன் அல்லாஹ் இது உண்மை அல்ல நீ செய்தாய் உன்னை ஷஹீத் என்று மக்கள் போற்ற வேண்டும் என்பதற்காக இது பாவிகளுடைய விசாரணை அல்லா கூறுவாள் இவனை முகம் குப்ப ரகத்திலே தூக்கி எரியுங்கள் என்று பாதுகாப்பான ஆனால் அஃபு என்றால் அல் அஃபு என்றால் அல் மஹூ நீக்குதல் என்று அர்த்தம் அழித்தல் என்று அர்த்தம் அல்லது அதிகப்படுத்துதல் என்று அர்த்தம் இந்த வார்த்தையின் உண்மையான விளக்கம் என்னவென்றால் அல்லாஹு அழைக்கும் பொழுது நீ அதை விரும்புகிறாய் என்று சொல்லும் பொழுது பாவங்களை நீக்கக்கூடியவன் அழிக்கக்கூடியவன் என்று அர்த்தம் அல்லாகுவை இந்த பிரார்த்தனையின் மூலம் ஒருவன் அழைத்து அழைத்து மன்னிப்பை தேடினால் அவனுடைய பாவம் கரையே இல்லாமல் அந்த புத்தகத்தில் இருந்து நீக்கப்பட்டு விடும் நாளை வறுமையில் நினைவு காட்டப்படாது அவன் செய்த பாவம் அவனுடைய வாழ்வின் ஏட்டின் புத்தகத்தில்

பாவங்களை அழிக்கக்கூடியவன் இந்த இரவில் அதை நீ விரும்புகிறாய் அல்லாஹ் எங்களை மன்னிக்க வேண்டும் என்பதை நீ விரும்புகிறாய் எங்களை மன்னித்து விடு எங்களுடைய பாவங்களை அழைத்து விடு நாளை மறுமையில் இந்த பாவங்களை கொண்டு எங்களை இழிவுபடுத்தி விடாது என்று அல்லாஹுடத்திலே கேட்குமாறு அல்லாஹுடைய தூதர் சொல்ல அல்லாஹு அழகுவ செல்லம் தன்னுடைய மனைவிக்கு கற்றுக் கொடுத்தார்கள் கண்ணியத்துக்குரியவர்கள் அல்லாஹ் ரப்புல் ஆலமின் இந்த புரிதலை எமக்கு தருவானாக